நண்பர்களே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எஃப்ஜி not எப்படி போடுறதுன்னு கேட்குறீங்க, அப்புறம் லீடர் லைன் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ரெண்டையுமே இப்போ நான் காட்டுறேன் வாங்க. இதான் பார்த்தீங்கன்னா எஃப்ஜி நாட்டு. இந்த சைடு இருந்து வர்றது ஐம்பது எம்எம் நரம்பு, மேலே பிரைடை வச்சு சுற்றிருக்காரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு முடிச்சிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக இதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடலாம். ஆனால் வந்து கம்பல்சரி விரால் மீன் பிடிக்க இந்த நாட்டு உங்களுக்கு அவசியம். இந்த எஃப்ஜி நாட்டு போட்டிங்கன்னா தான் பிரைட்லேருந்து நரம்பு வரும். இதான் லீடர் லைன்னு சொல்கிறது. இதான் பார்த்தீங்கன்னா லீடர் லைன்னு சொல்கிறோம். இந்த பிரைடுக்கு முன்னாடி நரம்பு வரும். இதை வந்து லீட் பண்ணி போகிறதுனால தான் இதை லீடர் லைனுன்னு சொல்கிறோம். இந்த லீடர் லைனை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஏதாவது முள்ளோ ரொம்ப செத்த குப்பையாக இருக்க இடத்துல நீங்கள் வீசுனீங்கன்னா பிரைடு போய் சிக்கிக்கும். பிரைடு இப்படி நல்லா போய் சிக்கிக்கும். இதே பார்த்தீங்கன்னா நரம்பாக இருந்தால் சிக்காது, ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முள்ளுலலாம் சிக்காது, டக்குன்னு உதறினீங்கன்னா வெளியே வந்துடும். இது number one reason. Number two பார்த்தீங்கன்னா பிரைடு வந்து ஷார்ப்பான எந்த பொருளை பட்டாலும் உடனே கட் ஆகிடும். இதே நரம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது. இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் லீடர் லைன் பயன்படுத்துகிறோம். லீடர் லைன் மஸ்ட்டு. நீங்கள் விரால் மீன் பிடிக்க போகிறீங்கன்னா கம்பல்சரி லீடர் லைன் பயன்படுத்தி பிடிச்சி பழகுங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் லீடர் லைன் நாங்கள் போட மாட்டோம். மித்த எல்லா இடத்துலையும் லீடர் லைன் கம்பல்சரி போடுவோம்.